வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பு jeniro Film voice video உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து ஜிகிர்தண்டா டபுள் X படம் வந்து சமீபத்தில் வந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா இடைவேளைக்கு அப்புறம் ஒரு ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜி ஃபைவ்ல வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளியான கூஸ் முனிசாமி வீரப்பன்ங்கிற டாக்குமெண்ட்ரி சீரிஸ் ஒன்று வந்துருந்துச்சு. அதுவும் ஒரு அரசியலை பேசுது. சரி, இந்த ரெண்டு விஷயமும் எதை பற்றி பேசுது, இதோட சொல்ல வந்த முக்கியமான விஷயம் என்னங்கிறத நம்ம டீட்டெயிலிங்காக பார்ப்போம். வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் வந்து சினிமா சம்மந்தமான விஷயங்களும் வந்து இதில் ட்ராவல் ஆகும், ஒரு சில அரசியல் விஷயமான விஷயங்களும் இதில் வந்து ட்ராவல் ஆகுங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிக்கிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு பத கதையும் என்னதான் சொல்ல வருதுங்கிறது நம்ம டீட்டெயிலிங்காக பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய ஓன் கருத்து அப்படின்னு சொல்ல முடியாது, நம்ம வந்து சொல்கிறோம். பட் ஆனால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நக்கீரன் கோபார்கள் அவர் கொடுத்த பேட்டி, அந்த கூஸ் முனுசாமியில் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், அப்புறம் வந்து வழக்கறிஞர் மோகன், ஆக்டிவிஸ்ட் இப்படின்னு எக்கச்சக்கமான பேர் சொல்கிறாங்களா, அவங்களோட சொல்லக்கூடிய தகவலை வச்சு தான் நம்ம சொல்கிறோமா தவிர இது நம்மளுடைய சொந்த ஒப்பீனியன் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து இங்கே நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தில் செகண்ட் பார்ட்டில் ஒரு ஒரு விஷயம் வந்து கதை வந்து ட்ராவல் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தின் மிக முக்கியமான கேரக்டர் நடித்த ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து என்ன செய்வார்னா வந்து தன்னுடைய மக்கள், பூர்வீக மக்களான மலைவாழ் மக்களுக்கு உதவணும்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக போவார். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சட்டானிங்கிற ஒரு ஆள் வந்து காட்டில் வந்து யானை தந்தங்களை வந்து கடத்தி அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்களை வந்து ரொம்ப துன்புறுத்துற மாதிரி ஒரு செய்தி இருந்தால் அவங்கள காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ அதுக்கப்புறம் இந்த சட்டானியை பிடிச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன செஞ்சிருவார், இதை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பிடிச்சிருவாங்க. பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் மற்றும் பார்த்தீங்கன்னா வந்து முதலமைச்சர் நேரடியாக ஹெலிகாப்டரில் வருவாங்க. வந்து இதுக்கான விஷயங்களை வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு உண்மையே தெரியும், இந்த இதுக்கு முக்கிய காரணமே அந்த முதலமைச்சர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுக்கு வந்து அந்த முதலமைச்சர் வந்து மிக ஒரு தவறான ஒரு முன்னெச்சரிக்கையான நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கிளைமாக்ஸ் வந்து இது மக்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கு இதை யாரை வந்து ஐக்கான் பண்ணுறாங்கிற ஒரு விஷயத்த சரி புரிஞ்சிருந்தா ஓகே, உங்களுக்கு ஓகே தான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிட்டு நம்ம போவோம். இப்போ அந்த படத்தில் என்ன சொல்ல வராங்க தகவல்னா, இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து இது அந்த ஒரு முதலமைச்சர் அவங்க தான் வந்து சொல்கிறாங்கிறத வந்து டீட்டெயிலிங்காக சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அந்த பட்டாணிங்கிற அந்த செட்டானிங்கிறது யாருங்கிற விஷயத்த உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ யார் வந்து யானை தந்தத்தை கடத்தினா, அப்படி இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குங்கிற விஷயத்த நீங்கள் வந்து இதை முழுக்க முழுக்க வந்து சொல்லாட்டாலும் ஒரு ஒரு மேம்போக்காக வந்து சொல்லிட்டு வந்து வேற ஒரு கிளைக்கதையை காமிச்சு வந்து இதை காமிச்சிருப்பாங்க. இது வந்து அரசியல் ரீதியான விஷயமா நீங்கள் புரிஞ்சுக்கிறதா புரிஞ்சுக்கிறதா புரிஞ்சுக்கிட்டா விட்டுருங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கூஸ் முனுசாமி அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி சீரிஸ் வருதுல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வீரப்பன் வந்து எப்படி உருவானா, அவனுடைய வந்து தேடுதல் வேட்டை எப்படி உருவாச்சு, யானை தந்தத்தை எப்படி கடத்தினா, சந்தன மரத்தை கடத்தினா, இதுக்கு உள்ள அரசியல் என்ன இருக்குது, இது யார் யார் இதுக்கு சம்மந்தப்பட்டுருவாங்க, எத்தனை பேரை கடத்தினா, என்னென்ன கொலை செஞ்சாங்கிற விஷயத்தை வந்து ஒவ்வொருத்தவங்க வாயிலாகவும் போலீஸ் ஒரு பக்கம் வந்து இந்த பக்கம் ஆக்டிவிஸ்ட், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல், இந்த மாதிரி நிறைய பேர்களுடைய பார்வையில் வந்து இது வந்து கதை வந்து ட்ராவல் ஆகும். போலீஸ் தரப்பு எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த கதையில் வந்து போலீஸ் போலீஸாகவே தான் வந்து நிற்குமே தவிர எந்த இடத்துலையுமே வந்து ஒரு சராசரி மனிதனாக வந்து எந்த இடத்துலையுமே வந்து வந்து அவங்களோட கதையும் அந்த சொல்லக்கூடிய விஷயமும் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறேன்னா போலீஸ் வந்து தொழில், அதாவது நீங்கள் வந்து வேலையில் இருந்தாலுமே வேலையை விட்டு வெளியே வந்தாலுமே போலீஸாக தான் சிந்திக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துருக்கோம். அப்படி தான் வந்து இங்கே வந்து இந்த ஸ்ட்ரக்சரில் கட்டமைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்துன்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து இது என்ன வந்து நீங்கள் விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி விஷயத்தை தான் இதில் வந்து போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு இடத்துல கூட வந்து போலீஸ் தன்னோட அத்துமீறலை ஒத்துக்கிட்ட மாதிரியோ இவ்வளோ தவறுகள் செஞ்சிருக்குன்னு எங்கேயுமே சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா சொல்லவும் முடியாது, அது நிறைய ப்ராப்ளம் உண்டாகும் அப்படிங்கிறதுனால வந்து அதை சொல்ல மாட்டாங்க. அது நம்மளுக்கு தெரிய தான் செய்யும் இதை பார்க்கும்போது இதில் என்ன நடந்திருக்கு. ஆனால் வீரப்பன் வந்து நம்ம வந்து நல்லவரா கெட்டவராங்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் கெட்டவர் தான், யார் இல்லைன்னு சொன்னால். ஏன்னா வந்து இத்தனை பேரை கொன்றிருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடத்தல் சம்மந்தமான வேலைகள் பண்ணியிருக்காரு, நிறைய வந்து இழப்புகள் அதனால ஏற்பட்டிருக்கு, கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக நிறைய விஷயம் பண்ணார். அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு அக்யூஸ்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அந்த அக்யூஸ்ட் ஆகிறதுக்கு யார் காரணம், அதுக்கான நடந்த விஷயம் என்ன, அதுக்கப்புறம் ஏன் இவர் இந்த அளவுக்கு ஆனது, இதுக்கு என்ன காரணம், இவரை வந்து இந்த அளவுக்கு வந்து எஸ்டிஎஃப்னு ஒரு ஒரு போலீஸ் மூலயமா வந்து தேட பண்ணி ஒரு ஒர்க் ஷாப்னு ஒரு இதை உருவாக்கி அதுக்கு மேலே வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த மலைவாழ் மக்களையும் அந்த சார்ந்த மக்களையும் வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு என்ன காரணம் ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, அதையும் வந்து இந்த விஷயத்தில் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த காரணம் தான் வந்து பார்த்திங்கன்னா வீரப்பனை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு கோபத்தை உண்டாக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வாச்சாத்தி விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியும். அது எத்தனை பேர் வந்து மக்கள் வந்து பார்த்தும் படித்து கேள்விப்பட்டு படமாக கூட வந்திருக்கு. அப்படிப்பட்ட விஷயம். அது மாதிரி சோழகரன் பகுதியில் வந்த மலைவாழ் மக்களை பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கொடுமைகள் பண்ணியிருக்காங்க, நிறைய அத்துமீறல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களையும் இப்போ பார்ப்போம். இப்போ சோழகர் மக்கள்னா அந்த மலைவாழ் மக்கள் அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புக்கு ஒன்று இருக்குது, சோழகர் தொட்டி அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. நீங்கள் இதை படிக்கிறேன்னா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமான மலைவாழ் மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க ஒரு விஷயத்தை டீட்டெயிலிங்காக பதிப்பார் பாலமுருகங்கிற எழுத்தாளர். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வேணால் தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னென்னா வந்து வீரப்பன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவர் செஞ்சார், தவறு செஞ்சார், இறந்துட்டான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன் இந்த கதையை வந்து ரீ ஓப்பனிங் பண்ணணும் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் இங்கே ஹைலைட்டான விஷயம். இதை தான் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நக்கீரன் கோபால் வந்து நான் வீ வீரப்பனை வந்து காமிக்கிறதுக்காக வந்து அவரை போர்ட்ரேட் பண்ணுறதுக்காக அவர் வீரன் சூரன் அப்படிங்கிறதுக்காகலாம் பண்ணல. இத்தனை இந்த விஷயத்தை வச்சு எத்தனை மக்களோட வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, மக்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, அத்துமீறல் எவ்வளவோ நடந்திருக்கு, பாலியல் வன்புணர்வுகள் நடந்திருக்கு, அவங்களை ஒடுக்குமுறையாக இருக்காங்க. இதை வந்து மக்களும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை நம்ம அதை கொண்டு வந்தோம்ங்கிறத இவ்வளவு நாள் பாதுகாத்து வந்ததை அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை அந்த ஒரு சொல்கிறாரு. அதுதான் நம்ம இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இந்த தேடுதல் வேட்டையில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எக்கச்சக்கமான பேரை வந்து அவங்க வந்து துன்புறுத்தாங்க, வன்புறவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நாற்பது பேருக்கு மேற்பட்டவங்க வன்புறவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வாச்சாத்தியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு துன்புறுத்தல் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வாயிலே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய வந்து ஒரு விஷயங்களை வந்து சொல்லிடுறாங்க. அப்படி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. வந்து அத்துமீறல் தான் ஓவரான அத்துமீறல், அப்படி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பெண்கள் அவ்வளோ கொச்சையாகவும் அசிங்கமாகவும் வந்து வன்புறவு பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்க முடிய சூழ்நிலை இருக்குது. கரண்ட் ஷாக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது கர்ப்பிணி பெண்கள், இந்த மாதிரி நிறைய பெண்களை அவங்களுடைய மர்ம உறுப்புல தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய இந்த மாதிரி டார்ச்சர்லாம் கொடுத்து வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயத்தை கேட்கும்போது ரொம்ப ஒரு நம்மளுக்கே கண்ணீர் விடுற மாதிரி இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இதில் வந்து ஃபுல்லாக ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட விஷயம் வந்து நம்மளுக்கு கேட்கும்போது எப்படி இருக்குது, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கும் பாருங்க. அதை வந்து இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நாலாவது எபிசோடில் வந்து அந்த வெப்சீரிஸில் வந்து கூஸ் முனிசாமி எனக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி அதிர்ந்துட்டேன். அப்படியே எனக்கு வந்து கண்ணுனா வந்து ஒரு மாதிரி கலங்குற சூழ்நிலை வந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு பயமாக இருந்துச்சு அப்படின்ட்டு. அதாவது வீரப்பையன் இந்த அளவுக்கு கோபமாக உருவாக்கணும், கோபமாக உருவாக்குறதுக்கு என்ன காரணம் ஒன்று இருக்குல்ல. அப்போ வந்து இந்த வீரப்பனை உருவாக்குனதுக்கு காரணம் யார்? அந்த அரசியல் தான். அந்த அரசியல் தலைவர்கள் தான் அவங்க வந்து உருவாக்குறாங்க. இந்த அரசியல் தலைவராக தான் இந்த அளவுக்கு ஆகிறாரு. அதுக்கப்புறம் அதுவே வந்து அவருக்கும் பிரச்சனையாக போகுது, இவங்களுக்கும் பிரச்சனையாகுதுங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்ல வரோம். அப்போ வந்து இந்த அப்போ இந்த முதல்வர் வீடு பார்த்திங்கன்னா வந்து ஹைதராபாத்தில் ஒரு வீடு கட்டி அதில் நிறைய சந்தன மர கட்டைகள் இருந்ததாக வந்து ஒரு தகவல் இருக்குது. அப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதில் என்ன லிங்க் இருக்குங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து சொல்லாமல் சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் இதில் இருக்குது. இதில் ஏகப்பட்ட பண விஷயங்கள், மற்ற விஷயங்கள் வந்து ட்ராவல் ஆகிருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்ம இதை சொல்லி ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இதில் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து போர்ட்ரேட் ஆகிருக்கு. நம்ம கண்டிப்பாக இதை சொல்ல முடியும். முக்கியமாக சொல்லணும்னா வந்து வீரப்பனை வந்து தேடுதல் வேட்டையில் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் அத்துமீறல் இருந்திருக்கு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் மனித உரிமை மீறலுங்கிற வந்திருக்கு. ஒரு மனித உரிமை மீறலுக்கான வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து போலீஸ் மேலேயே ஒரு கேஸ் போடுறோன்னா வந்து அது வந்து சாதாரண காரியம் இல்லை வந்து. அப்போ அதற்கான சட்டமும் வந்து பெருசாக கிடையாது, நீதிமன்றமும் கிடையாது. அதனால தான் அப்போ வந்து இந்த விஷயத்தை பெருசாக வந்து செயல்படுத்த முடியலைங்கிறத வந்து மோகன் அவர்கள் வந்து வழக்கறிஞர் வந்து சொல்கிறாரு. அதே நம்ம வந்து இதில் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த எபிசோடுக்கு அப்புறம் செகண்ட் எபிசோடு வந்து ரெண்டாவது இதாக வரத ஒரு விஷயங்கள் இருக்குது. அதில் தான் வந்து வீரப்பன் வந்து ராஜ்குமாரை கடத்துனது அவருடைய ஃபினிஷிங் எண்டுங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப போர்ட்ரேட் பண்ணுறாங்க. அப்போ அதில் பார்க்கும்போது இன்னும் டீட்டெயிலிங்கான விஷயங்கள் வந்து இதில் ரொம்ப கோர்வையாக வருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து வீரப்பன் வந்து இறந்தது வந்து உண்மைதான். அவரை வந்து கொண்டுட்டாங்க, ஓகே. ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது, நிறைய ட்ராமா இருக்குது. இது இவர் வந்தால் பல விஷயங்கள் வெளியே வந்துருங்கிற ஒரு காரணம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, தன்னோட அரசியல் வாழ்க்கைக்கு வந்து மோசமானதுக்கு காரணமும் தன்னோட ஆட்சியை இழந்ததுக்கு காரணமும் இவர் தான் ஒரு விஷயமும் வந்து இதுல இருந்து புலப்படுது. அதனால் வந்து இவர் வந்தால் தன்னோட அரசியல் வாழ்க்கை மட்டும் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே ஒரு பெரிய கேள்விக்குறியாரு. கண்டிப்பாக இவரை தூக்கி ஆகணும்னு சொல்லி தான் வந்து அப்போ ஒரு முக்கியமான போலீஸ் ஆஃபீஸரை வச்சு தான் இந்த இந்த கேஸெல்லாம் முடிக்கிறாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆம்புலன்ஸில் வச்சு அவர் இது பண்ணதான்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா, வீரப்பன் அவர்கள் வந்து அந்த அமை முதலமைச்சர் வந்து ரொம்ப ஒரு தகாத வார்த்தைகளை பேசி திட்டி அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தது, என் மீசையை கூட பிடுங்க முடியாது அப்படி இப்படின்னு ஒரு விஷயத்தை பேசினால்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய கோபம் உருவாகி இந்த மாதிரி ஒரு செயல்களை செஞ்சாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம சொல்லலை, இது வந்து சொல்லக்கூடிய தகவல். அதாவது நக்கீரன் கோபால் அவர்களும் பார்த்தீங்கன்னா வந்து அதை தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வழக்கறிஞர் மோகன் அவர்களும் இந்த விஷயத்தை தான் சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுலேருந்து ஒன்று புரியுது. அப்போ வீரப்பன் வந்து சரணடையக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்து அப்போவே ஆட்சியாளருக்கு நிறைய பேருக்கு உருவாகிருக்கு. இதில் நிறைய அதிகாரிகளும் மாட்டுவாங்க ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து இது வீரப்பனுடைய இறப்புங்கிறது ஒரு கூட்டு சதி தான். இதில் இருந்து நம்ம ட்ராவல் ஆகுது. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த தமிழர் விடுதலை படைங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னும் ட்ராவல் ஆகும். அது கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் தான் வந்து அது அது கிரியேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கதை தான் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை படத்தில் வர ஒரு கேரக்டர். அதை தான் இந்த சோழகர் சம்மந்தமான மக்களுடைய பிரச்சனையை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள் இதில் ட்ராவல் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இது மூலியமாக சொல்லிக்கிறோம். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா என்ன கேட்டோம்னா வந்து இந்த வீரப்பன் உருவானதுக்கும் அவனை இறந்ததுக்கும் இந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவானதுக்கும் மிகப்பெரிய அத்துமீறல் நடந்ததுக்கும் காரணம் வந்து பார்த்திங்கன்னா வீரப்பன் மட்டும் காரணம் கிடையாது. அப்போ இருந்த ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அதுக்கு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காங்க. அத்துமீறல் வந்து ரொம்ப அட்ராசிட்டி எக்கச்சக்கமாக பண்ணனால தான் இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து இதை பார்க்க வேண்டியிருக்குங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இந்த குற்றங்களை செஞ்ச யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தண்டனைகள் கிடைக்கிறது எதுவுமே செய்யல, பாராட்டுகளும் உயர் பதவியும் கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த இந்த விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி வர ஒரு கொடுமைகளை அனுப்பிச்ச மக்களுக்கு தான் வந்து தடா சட்டமும் நிறையா கேஸும் ஃபைல் போட்டு இன்னுமே வந்து அவங்க ஒரு சில பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க. ஒரு விஷயத்தை சொல்லும்போது இவ்வளோ ஒரு மன கஷ்டமாக இருக்குங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிக்கிற வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து அரசு எப்பயும் அரசாக தான் வேலை பார்க்கும், அதிகாரம் எப்பயும் அதிகாரம் தான் வேலை பார்க்கும். எளிய மக்களுக்கு எந்த நிலையிலுமே அந்த அரசும் அதிகாரமும் வந்து சேவை செய்யக்காத ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் நீங்கள் ஒரு அதிகாரியோ அரசாக இருந்தால் யாரை அடிக்கணும் யாரை எதிர்த்து கேட்க மாட்டான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. எளிய மக்களையும் கேட்க நாரியற்றவனையும் நீங்கள் அடித்தா எவனும் கேட்க மாட்டாங்க ஒரு விஷயத்தை தான் இங்கே முன்னெடுத்து தான் இங்கே கை வச்சிருக்காங்கன்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியுது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு. கண்டிப்பாக வந்து இது வந்து இது ஒரு முக்கியமான ஒரு க ஒரு டாக்குமெண்ட்ரி சீரிஸ் மட்டும் இல்லாமல் இது வந்து மனித உரிமை மீறலுக்கான ஒரு டாக்குமெண்ட்ரி சீரிஸாக வந்து காமிக்கப்படுது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த வெப்சீரிஸையும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வாய்க்க முடிஞ்சால் கண்டிப்பாக பாருங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேயர்களே.